இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்துள்ள அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் அதிமுக பங்கேற்பது குறித்து கட்சித் தலைமை முடிவு செய்யும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இதுகுறித்து தந்தி டிவிக்கு அவர் அளித்த பேட்டியில், தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியை குறைக்கக்கூடாது என்றும், 17 ஆண்டுகள் மத்தியில் கூட்டணியில் இருந்த திமுக தொகுதி வரையறை குறித்து அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்திருக்க வேண்டும் என்றும் கூறினார்.
ஸ்டாலின் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு முதலமைச்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட்டுறதுக்கு எந்தவித முகாந்திரமும் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். எப்படின்னா 17 வருஷமாக இவங்க மத்தியில் இருந்தாங்க. அங்கே தான் விஷயத்துக்கு வரேன். 17 வருஷமாக வரும்போது ஒரு கான்ஸ்டியூஷன்லேயே ஒரு ப்ரொவிஷன், அதாவது அரசமைப்பு சட்டத்திலேயே, அதாவது வந்து தொகுதி பொறுத்தவரை வரையறை செய்யும்போது என்னென்ன அளவுகோல் நாம் வந்து கடைபிடிக்கப்படணும் என்ற அடிப்படையில், அந்த அளவுகோலின் அடிப்படையில் வந்து ஒரு வரையறை செய்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைலாம் வந்திருக்காது. எந்த ஒரு சூழ்நிலையில் வந்து மாநிலத்தின் உரிமை பறிபோகக்கூடாது. 39 தொகுதி என்பது அதிகப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் வந்து கட்சியோட நிலைப்பாடும் கூட. அதான் பொதுச்செயலாளர் பல நேரங்களில் வலியுறுத்தியிருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தை பொறுத்தவரை இவர் கூட்டியது, அதில் கலந்து கொள்வதா இல்லையா என்பது குறித்து கட்சியை முடிவு செய்யும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.